கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும். நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ண போகிற தன் மருமக்கள் மாரோடே பேசி, நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள், கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான். அவனுடைய மருமக்கள்மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு விசுவாசத்தால் ரட்சிப்பு என்பதே. சோதோம் கொமோரா என்கிற பட்டணங்களுக்கு வரப்போகும் அழிவை குறித்து சொன்ன தேவ தூதர்களின் வார்த்தைகளை லோத்து விசுவாசித்தான். தன் குமாரத்திகளை திருமணம் பண்ண போகிற மருமக்களின் ஜீவன் காக்கும்படி அவர்களை அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு போங்கள் என்று சொன்னதும் லோத்தின் வார்த்தைகளை அவர்கள் நம்பாமல் போனார்கள். லோத்து தங்களை பரியாசம் பண்ணுகிறதாக அவர்கள் எண்ணினார்கள். அதனால் அவர்களும் அழிவில் சிக்கி நாசமானார்கள். லோத்துவின் மருமக்கள் சோதோம் கொமோரா பட்டணங்கள் அழியும்படிக்கு சாத்தியமில்லை என்று எண்ணிக்கொண்டு கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் அவர்கள் விசுவாசிக்கவில்லை. பிரியமானவர்களே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் உண்டாக்கின கர்த்தருக்கு எல்லாவற்றையும் அழிக்கவும் வல்லமை உண்டு. கர்த்தரையும் அவருடைய சர்வ வல்லமையையும் அவருடைய வார்த்தைகளையும் நம்பும்போது கர்த்தர் தம்முடையவர்களை ரட்சித்து காப்பாற்றுகிறார். லோத்துவின் மருமக்கள் நம்பாமல் போனார்கள், அதனால் அழிந்து போனார்கள். பல விதங்களில் நம்முடன் இடைப்படும் கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசிப்போம். ஜீவனை காத்துக்கொண்டு கர்த்தரை துதிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையும் உம்முடைய வார்த்தைகளையும் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கும்படியான பெலனையும் கிருபையையும் எங்களுக்கு தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.